ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து விரைவில் ஆசிரியர்கள் நியமனம் சொல்லி வந்து பேசியிருக்காரு. ஸோ என்ன பேசியிருக்காரு, என்ன தகவல் கொடுத்துருக்காரு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, TRB மூலம் 6000 ஆசிரியர்கள் நியமிக்க தேர்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. கடந்த நவம்பரில் 3198 பேருக்கு வந்து பணி நியமன ஆணை வழங்க இருந்த நிலையில் நீதிமன்ற வழக்கினால் அப்பணி வந்து தாமதமாகியுள்ளது. வரும் 21ஆம் தேதி, அதாவது பொங்கல் முடிஞ்சு 21ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணை வர உள்ளதால் நல்ல தீர்ப்பு கிடைத்து நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் வந்து பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது கேஸ் முடியும், அல்ல வழக்கு விசாரணை வரும். ஸோ அந்த டயத்தில் என்ன நீதிமன்றம் முடிவெடுக்குதோ அது சார்ந்து வந்து விரைவில் வந்து நாங்கள் நியமனம் செய்ய போகிறோம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ SGTக்கும் அதுக்கப்புறம் மேபி அந்த கேஸ் ஏதாவது இருக்கான்னு தெரியல, அதுக்கப்புறம் மேபி கீ ஆன்சர் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? ஸோ இந்த தகவலை தான் வந்து சட்டப்பேரவையில் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. TRBயில் இப்போ 2025க்கு ஆனுவல் பிளானர் எப்பொழுது வரும், இல்லை ஏதாவது PGTRB TET notification இந்த தேர்வுகள்லாம் நடக்குமா, அதை பற்றின தகவல் எதுவும் வரல. நிறைய ஆசிரியர்கள் வந்து அதாவது ஏற்கனவே எக்ஸாம் எழுதி முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள், SGT ஆசிரியர்கள்லாம் வந்து நியமனம் எப்பொழுதுன்னு காத்துட்ருக்காங்க. புதிய ஆசிரியர்கள்லாம் வந்து TRB ஏதாவது இந்த ஆண்டு வந்து ஃபில் பண்ணுவாங்களா, புதிய நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வருமா அப்படின்றத எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அதுக்கான பதில் வந்து விரைவில் வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.